அதாவது நேற்று சென்னை மெரினா கடற்கரையில், அதுவும் குறிப்பாக பொதுப்பணித்துறை அலுவலகத்துக்கு எதிராக உள்ள பகுதியில் தான் நேற்று பொதுமக்கள் அதிக நபர்கள் வந்து அந்த பகுதிக்கு வந்து கடற்கரையை ரசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு காதல் ஜோடி வந்து இருசக்கர வாகனத்தில் அந்த பகுதிக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடியே அந்த காதல் ஜோடியுடைய இருசக்கர வாகனத்தை இரண்டு இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் 4 பேர் வந்து அந்த இருசக்கர வாகனத்தை இடித்து அந்த காதல் ஜோடியிடம் தகராறும் செஞ்சுருக்காங்க. அதிலும் குறிப்பாக அந்த இருசக்கர வாகனத்தில் வந்த அந்த பெண்ணிடம்தான் தவறாக நடந்து கொள்ளவும் முயற்சிருக்காங்க. அதோடு மட்டுமல்லாமல் அவர்களை தாக்கி அவங்களுடைய செல்போனையும் பறிச்சிருக்காங்க. இந்த மாதிரி செல்போனை பறித்து கொண்டு அந்த தகராறில் அந்த மர்ம நபர்கள் ஈடுபட்டு இருந்தபோது அந்த பகுதியில் சுற்றி நின்ற மக்கள் யாருமே அந்த காதல் ஜோடிக்கு உதவ முன் வரவில்லை. அந்த சமயத்தை தான் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஆயுதப்படை காவலரான கலா என்பவர் தனி ஒரு ஆளாக தடுத்து நிறுத்த முயன்றிருக்காங்க. காவலரான கலா வந்தா விசாரிக்க முயன்ற போது அந்த போதையில் இருந்த அந்த இளைஞர்கள் தகராறில் ஈடுபட்டதும் தெரிந்தது. அது மட்டும் இல்லை, இது தொடர்ந்து விசாரிக்க வந்த காவலரான கலாவையும் தகாத வார்த்தைகளை பேசி அவரை தாக்கவும் வந்து முயன்றிருக்காங்க. தனி ஒரு ஆளாக அந்த போதை கும்பலிடமிருந்து அந்த பெண்ணை காப்பாற்றவும் இந்த காவலரான கலா வந்து முயன்றிருக்காங்க. தனியாக நின்று அந்த போதையில் தகராறில் ஈடுபட்டவர்களை தடுக்க முயன்ற காவலரான கலா ஒரு கட்டத்தில் தன்னால் முடியல அப்படின்னு உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணா சதுக்கம் காவல் நிலையத்தில் அதிகாரிகளை உதவிக்கும் அழைச்சிருக்காங்க. அந்த உதவிக்கு அழைச்ச கொஞ்ச நேரத்திலேயே அவங்க வருவதுக்குள்ளேயே இந்த இருசக்கர வாகனத்தில் வந்து இந்த போதையில் வந்து தகராறில் ஈடுபட்ட அந்த இளைஞர்கள் காவலரான கலாவிடம் வந்து சிக்காமல் தப்பிச்சும் ஓடிட்டாங்க. போதை ஆசாமிகளுடைய அந்த இருசக்கர வாகனத்துடைய பதிவு என்ன உடனே வந்து காவலரான கலா வந்து நோட் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட காதல் ஜோடி கிட்ட போயிட்டு நீங்கள் உடனே அண்ணா சதுங்க காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளிக்கும்படி அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அந்த காதல் ஜோடியும் போய் உடனே வந்து புகாரும் சொல்லியிருக்காங்க. காவலரான கலா மற்றும் அந்த காதல் ஜோடி கூடியதை வந்து அடிப்படையாக வைத்து அண்ணா சதுங்கம் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து இது குறித்து விசாரணையும் மேற்கொண்டிருக்காங்க. மேலும் சிசிடிவி காட்சிகளையும் அடிப்படையாக வைத்து விசாரணை மேற்கொண்டது தான் அந்த போதையில் தகராறில் ஈடுபட்ட செல்போனை பறித்து சென்றவர்கள் வந்து கொலை உள்ளிட்ட வழக்குகளில் தொடர்புடைய ரவுடிகளான வால்டாக்ஸ் ரோடு பகுதியை சேர்ந்த உதயகுமார், தமிழரசன், வசந்தகுமார் மற்றும் சோமசுந்தரம் ஆகியோர் என்பது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. இதையடுத்து சென்னை அண்ணா சதுங்கம் போலீசார் இந்த 4 பேரையும் கைதும் செஞ்சிருக்காங்க. அதிலும் குறிப்பாக உதயகுமார் பி பிரிவு ரவுடி என்பதும் அவர் மீது கொலை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதுபோன்று தமிழரசன் மீது 7 வழக்குகளும் வசந்தகுமார் என்பவர் மீது 5 வழக்குகளும் விசாரணையில் இருப்பது தெரிய வந்திருக்கு. போதையில இருசக்கர வாகனங்களை எடுத்துக்கொண்டு சென்னை மெரினா கடற்கரையில் தாறுமாறாக ஓட்டி இவ்வாறு பொதுமக்களிடம் தகராறில் ஈடுபடுவதையே உதயகுமார் வழக்கமாக கொண்டிருப்பதும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ள ரவுடிகள் காதல் ஜோடியை தாக்கி வழிப்பறியில் ஈடுபட்ட போது மாலை வேளையில் நூற்றுக்கணக்கானவர் சுற்றியிருந்தாலும் ரவுடிகளை தனி ஒருவராக எதிர்த்து போராடிய காவலரான கலாவிற்கு யாருமே உதவவும் முன்வரவில்லை.
இருந்த போதிலும் அவர் தைரியமாக நின்று தவறு செய்தவர்களை தட்டி கேட்டு தன்னுடைய கடமையை செய்த காவலரான கலாவை காவல்துறை உயர் அதிகாரிகள் தற்போது பாராட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் இத்தகைய குற்றங்களை கண்டு துணிச்சலுடன் அவற்றை எதிர்கொண்ட ஆயுதப்படை காவலரான கலாவை பாராட்டுவதில் நமதுடைய யூடியூப் சேனலும் பெருமை கொள்கிறது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் காவலரான கலாவை பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.